தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வைக்கப்பட்டதில்லை அவரையே ஆதரவாய்க்கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை வேண்டும் போதெல்லாம் என்பதிலானாரே வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே ஜெபிக்கும் போதெல்லாம் என்பதிலானாரே வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே ஆராதி போமே அவரை முழுமனராய் ஆராதி அவரை தலைமுறையாய் ஆராதிப்போமி அவரை முழுமலராய் ஆராதி அவரை தலைமுறையாய் கத்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வைக்கப்பட்டதில்லை அவரையே ஆதரவாய்கொண்டோ நடுவலையில் நின்று போவதில்லை வெறுமையானதை முன்னறிந்ததா தேடிவந்து என் படையில் கொண்டாரே பெருமையானதை முன்னறிந்ததா தேடிவந்து என் படகில் ஏறிக்கொண்டாரு இரவு முழுவதும் பிரயாசப்பட்ட இரம்பாத என் படகை நிரப்பிவிட்டாரே இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பிவிட்டாரே ஓ ஆராதி பொமி அவரை முழுமலதார் ஆராதி பொமி அவரை தலைமுறையார் ஆராதி அவரை முழுமலதார் ஓ ஆராதி பொமி அவரை தலைமுறையார் கத்தரை தெய்வமாக கொண்டோ வைக்கப்பட்டதில்ல அவரையே ஆதரவாய்க்கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் எல்லாம் நிழலாக கூட வந்தாரே வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் எல்லாம் நிழலாக கூட வந்தாரே போகும் வழியெல்லாம் எல்லாம் வாக்கு தந்த காணானை கையளித்தாரே போகும் வழியெல்லாம் எல்லாம் வாக்கு தந்த காணானை கையளித்தாரே ஓ ஆராதிப்போமே அவரை முழுமனதா ஆராதிப்போமே அவரை தலைமுறையா ஓ ஆராதிப்போமே அவரை முழுமனதா ஓ ஆராதிப்போமே அவரை தலைமுறையா